வணக்கம், வருக. இது அண்டத்தின் மர்மங்களும் அறிவியலின் விளக்கங்களும். நான் சாவண்ணா மகா இந்திரன். அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், விடதி எனப்படும் ஓரண்டம் பற்றி மனிதம் கற்றது உலகளவு, கற்காதது அளவே இல்லாதது. ஒன்றா இரண்டா ஓராயிரம் கவி இருக்கும், கதை இருக்கும், விதை இருக்கும். கவி கதை விதை அதை கற்று கண்டவன் விண்டுகிறேன் அறிவியல் உடையோர் ஆராய கடவர். ஆதிகால மனிதர்களை ஆட்கொண்ட ஆழமான மர்மங்களை அடுத்த கால மனிதர்கள் அறிவியல் கொண்டு விளக்கியதை வரலாற்று பருந்து பார்வையில் பதிப்பித்த பகுத்தறிவை யான் பெற்ற இன்பத்தை என் இனிய இயற்பியலை தமிழில் எடுத்து கூறி பாடுகின்றேன். தமிழ் உலகு படித்து பெற நாடுகின்றேன். வாருங்கள், அண்டத்தை கற்றுக்கொள்வோம், அறிவியலை பெற்றுக்கொள்வோம். அண்ட வெளியில் மண்டை குடைந்த அறிவியலில் அடுத்து நெப்டியூன் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டது என கதைக்க யுரேனஸ் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என அறிந்து கொள்ளல் அவசியம். யுரேனஸ் எனும் கோள் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் வில்லியம் ஹர்ஷல் என்பவரால் எதேச்சையாக கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படியெனில், அவ்வூரிலேயே அவரிடம்தான் பெரிய தொலைநோக்கி ஒன்று இருந்ததாம். அவர் பொழுதுபோக்காக வானத்தை பார்த்து படித்து கொண்டிருந்த பொழுது அவர் கண்ணில் சிக்கியது ஏதோ ஒரு விண்கல் என்று அவர் எண்ணியிருந்தாராம். அது யுரேனஸ் என்று அறிய சிறிது காலம் பிடித்தது. ஏனெனில் அக்காலத்தில் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே கண்ணால் காணப்படும் கோள்களை தவிர மற்றவையெல்லாம் விண் கற்களே என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதற்கு முன் யாரும் புதிய கோள்களை கண்டுபிடித்ததில்லை. காரணம், திங்கள், செவ்வாய், புதன், சனி போன்ற கோள்கள் வெறும் கண்களுக்கே தெரிந்துவிடும்.
அதற்கு முன் தொலைநோக்கி வைத்து புதிய கோள்களை யாரும் கண்டதில்லை. அதனால் அவர்களுக்கு அது விண்கல் என்றே தோன்றியது. வில்லியம் ஹர்ஷல் தான் தினம் தினம் விண்ணில் பார்க்கும் கல் ஒரு விண்கல் என்றிருந்தவன் ஒரு நாள் ஒரு கவிதை ஒன்றை எழுதினான். அதில், இந்த ஆர்வக்கார விண்கல் ஆட்டம் காட்டுகிறது தினம், அது கற்கவில்லை போலும் தர்க்கமுள்ள நல் விண்கல்லின் குணம் என்று. ஒரு நாள் தான் கண்டதை உலகிற்கு காட்டினான். உலகம் பூரித்தது. அன்று முதல் யுரேனஸ் கோளென அங்கீகரிக்கப்பட்டது. அன்று முதல் வானத்தில் யுரேனஸும் உதித்தது. உலகம் தினமதை படித்தது. அனுதினமும் புதிய கேள்விகள் உதித்தன. அதாவது நியூட்டனின் விதிகள் யுரேனஸில் வேலை செய்யுமா என்று. அதை கணக்கிட கண்டுபிடிக்க ஒரு நூறாண்டு திட்டம் ஒன்று உருவானது. அதன்படி யுரேனஸ் சூரியனை சுற்றி வர எண்பத்தி நான்கு ஆண்டுகளாகும். அதில் ஒவ்வொரு ஆண்டும் யுரேனஸ் எந்த புள்ளியில் இருக்கிறது என கணக்கிடப்பட்டது. எழுபது ஆண்டுகள் கழித்து தேவையான புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அன்றைய பொழுது கணக்கிட்டபடி யுரேனஸ் எங்கிருக்க வேண்டும் என்றும் அளந்தபடி யுரேனஸ் எங்கு இருக்கிறது என்று பார்த்தபொழுது அவை இரண்டும் ஒன்றல்ல என்று ஆனது. ஒன்றாக இருப்பின் நியூட்டனின் விதி அங்கே வேலை செய்கிறது என்று அர்த்தம். ஒன்று அல்ல எனில் நியூட்டன் விதி அங்கே வேலை செய்யவில்லை என அர்த்தம். ஆகையால் அன்றைய கணம் நியூட்டனின் விதி யுரேனஸில் வேலை செய்யவில்லை என அம்முடிவு சொன்னது. உலகம் அதிர்ந்தது. ஐயகோ, இங்கே அனைத்திற்கும் வேலை செய்யும் நியூட்டனின் விதிகள் யுரேனஸில் வேலை செய்யவில்லையா, என் செய்வது என கேள்வி தொத்தி நின்றது. ஐயகோ, என்ன செய்வோம், நியூட்டனின் விதி யுரேனஸில் வேலை செய்யவில்லையே என பயந்தது அறிவியல் உலகம். இருப்பினும் ஒருவேளை கணக்கில் வராத வேறு ஏதேனும் கோள் அங்கே இருக்கிறதோ என சந்தேகித்தது. அதை கண்டறிய அறிஞர்கள் கூட்டம் ஆர்ப்பரித்து வந்தது. பிரிட்டனின் ஜான் ஆடம்ஸ், பிரெஞ்சுவின் ஜோசப் லிவேரே இருவரும் இணைந்து காணாத கோளை கண்டுபிடிக்க முனைந்தனர்.
இருக்கும் இரு கோள்களை காட்டி நியூட்டனின் விதிகளை வைத்து ஈர்ப்பு விசையை கணக்கிடச் சொன்னால் அது எளிது. ஆனால் இருக்கும் கோள்களையும் இருக்கும் விண்கற்களையும் வைத்துக்கொண்டு இல்லாத கோளை கண்டுபிடிக்கச் சொன்னால் அது தலைகீழாக தண்ணி குடிப்பதை போன்றது. அதன்படி ஜோசப் லிவேரே மற்றும் ஜான் ஆடம்ஸ் இருவரும் கணக்கிட்டு கண்டறிந்தனர் காணாத அந்த கோளை எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பார்க்க வேண்டும் என்று. கணக்கிட்டபடி காணாத கோளை தேடி பெர்லின் வானியலாளர் ஜான் காட்ஃபர்ட் காலே தொலைநோக்கு கருவிகளை திருப்பினார். காகித கணக்கு சுட்டிய இடத்திற்கு ஒரு வான் புள்ளி தள்ளி ஒளிந்திருந்தது நெப்டியூன் எனும் மதி மேவிய உலகின் புதியதொரு கோள். அது மாபெரும் வெற்றி என கணிதவியலும் இயற்பியலும் கொண்டாடி தீர்த்தது. ஏனெனில் இது ஏற்கனவே இருக்கும் கணக்குகளையும் புள்ளி விவரங்களையும் வைத்துக்கொண்டு புதியதொரு கோளை கண்டுபிடித்த கதை அல்ல. இது தரவுகள் இல்லாத உறவு கோள் ஒன்றை திறவு இல்லாத சாவி கொண்டு திறந்து கண்டுபிடித்த புதியதொரு மானிட அறிவுக்கதை. இயற்பியல் விதிகளின்படி உலகில் ஒரு புதிய கோள் கணிக்கப்பட்டது, கணக்கிடப்பட்டது, குறிவைக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. இது அறிவியலின் மாபெரும் வெற்றி. அன்று முதல் நியூட்டனின் விதிகள் அங்கேயும் வேலைக்காகும் என நிறுவப்பட்டது. உலகம் அன்று உணர்ந்தது, நியூட்டனின் விதிகள் ஆயிரம் கல் தாண்டி அங்கேயும் தெளிவாக வேலை செய்யும் என்று. அது இன்றும் கணக்கிட்டு கூறுகிறது கோள்களின் ஈர்ப்பு விசையை தெளிவாக நன்று. நியூட்டனின் விதிகள் மானிட பலம்.